வணக்கம்ண்ணா.
வணக்கம், வணக்கம்.
தொடர்ச்சியா பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, தொடர்ந்து வேலைகள்னால அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு.
ஸோ
நம்ம இன்னைக்கு பேசுவோம், நாளைக்கு பேசுவோன்ட்டு
ஆமா, இன்னைக்கு இது பண்ணலாம். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து தொடர்ச்சியா வெளியேறிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து திடீர்னு ஒரு 2-3 நாளா வந்து போனவங்கெல்லாம் திரும்ப வந்துட்டாங்க அப்படின்றத நம்ம கேட்க முடியுது. ஆனா செய்திகள்ல பெருசா பார்க்க முடியல.
பார்க்க முடியல. இப்ப நாம் தமிழர் கட்சியினரே நிறைய பேர் எப்படின்னா போட்டுட்டு இருக்காங்கன்னா, இது வந்து எங்களுக்கு வந்து முன்னாடி இலையுதிர் காலம், வெளியே போனவங்க இலையுதிர் காலம்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இது எங்களுக்கு வசந்த காலம் அப்படிங்கிறாங்க.
ம். ஓ ஓகே, பூக்கள் பூக்க ஆரம்பிச்சு.
பூக்கள் வந்து வசந்த காலம், இலையுதிர்லேருந்து இப்போ எங்களுக்கு வசந்த காலம் ஆயிடுச்சு.
ஓகே, வசந்த காலம் வந்துருச்சு. ஆஹா.
ஏன்னா வந்து ஏற்கனவே நாம் தமிழர் இருந்த கந்தசாமி அதியமான், இப்போ நாம் தமிழர்ல இருந்த அருள்ராம் அவர்கள்லாம் வந்து மீண்டும் வந்து இணைஞ்சிருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியினருக்கு பெரிய ஒரு பலத்தை கொடுக்குது. இவங்க மட்டும் இல்லாமல் இப்போ நாம் தமிழர் கட்சியில முன்னாடியே எதிர்த்து பேசியிருந்த கார்வன் இயக்குனர் கார்வன் முழுக்க முழுக்க நாம் தமிழர் ஆதரவாளர் மாட்டாரு. அதே போல பல பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப ஒரு ஆதரவா பக்கபலமா இருக்காங்க. களஞ்சியம் அவர்கள் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆயிட்டாரு, முத்துப்பாண்டி மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆயிட்டாரு. இது போல நாம் தமிழர் முக்கியமான நபர்கள்லாம் வந்து ஆதரவா இருந்தவங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி ஓரமா இருந்தவங்கலாம் நிறைய பேர் இப்போ வந்து seeman அவர்கள் அவரோட இந்த பெரியார் எதிர்ப்பு நிலைப்பாட்டில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி, ஓகே seeman அவர்கள் எடுத்திருக்க நிலைப்பாடு இவர் கூட நம்ம பக்க துணையா, அதாவது துணையா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ வந்து இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இது வந்து வசந்த காலம்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு சிலர்லாம் கூட இவரு பிரிஞ்சு போனவங்கலாம் திரும்ப வரணும்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. கல்யாண சுந்தரம் அவர்களை வந்து வாங்க அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் ட்வீட்லாம் போடுறாங்க.
ஆமா ஆமா. இவங்க எல்லாம் வந்ததுக்கு பிறகு கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து எப்படியாச்சும் கொண்டு வரணுங்கிற ஒரு ஒரு ஏற்பாடும் நடக்குது. அதையும் முயற்சி பண்றாங்க. பல இடங்கள்ல முயற்சி பண்றாங்க, அவரை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா அவர் வந்து நமதம்மாவோட ஆசிரியர், அதிமுகவோட அதிகாரப்பூர்வ நமதம்மாவோட ஆசிரியராக இருக்காரு. அது வந்து அவரோட முடிவு. ஆனா அந்த முயற்சிகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போனவங்க, இல்லை வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெற்றிக்குமரன் இவங்கெல்லாம் போன பிறகு நிறைய பேர் வெளியேற்றுறதுக்கு வந்து எப்படி ஒரு டீம் இயங்குனுச்சோ, அதே போல நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போனவங்கள உள்ள கொண்டு வரதுக்கு வந்து இப்போ ஒரு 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 டீம் வந்து இயங்குது. அது எல்லாருமே வந்து இப்போ நமக்கு அவங்க ஆதரவெல்லாம் தேவைங்கிறத வந்து உணர்றாங்க. வெளியே போனவங்க உள்ள கொண்டு வந்தோம்னா கட்சிக்கு வந்து நம்ம இப்போ அந்த அடிப்படைக்காக நம்மளுக்கு தேவை அப்படின்னு உணர்றாங்க.
ம்.
seeman அவர்களும் இதுல வந்து கொஞ்சம் மாற்றம் அடைந்துட்டதா சொல்றாங்க. அதாவது இப்படி வெளியே போனவங்கெல்லாம் உள்ள கொண்டு வரதுக்கு வந்து பேச மாட்டாங்க. ஆனா இப்ப seeman அவர்களும் வரட்டும், எல்லாரையும் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதுபோல பல பேரை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்ப சமீபத்துல கூட மன்னார்குடியில மருத்துவர் பாரதி செல்வனை வந்து நல்லதுரை ஐயா அவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. நல்லதுரை, மணிசெந்தில் அவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. நல்லதுரை வந்து கட்சியோட முக்கிய பொறுப்புல இருந்தார். அதை முக்கிய முடிவுகள் எடுக்கிற ஒரு பொறுப்புல இருந்தவர். அவரும் அந்த கல்யாண சுந்தரம் அவர்கள் விலகின காலகட்டத்தில் அதுக்கு பிறகு வந்து அவரும் விலகி போயிட்டார். ஸோ அவரையும் அவர் அமமுக அதுக்கு பிறகு போனாரு.
நம்ம வீடியோ போட்டிருந்தப்ப கூட வீடியோல கமெண்ட் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நாம் தமிழர் கட்சியினர் இழந்த முக்கியமான அப்படின்னு போட்டு நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
முக்கியமான அப்படின்னு சொல்லி. ஆமா. இதுல இன்னொரு முக்கியம்,
மீண்டும் நாம் தமிழருக்கு வாங்க அப்படின்னு அவ்வளோ பேரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
நம்ம வீடியோவால தான் இந்த விஷயமே நடந்திருக்கு. நம்ம எடுத்த இந்த இன்டர்வியூவால தான் திரு seeman அவர்கள் நல்லதை அவர்களை தொடர்பு கொண்டு நீங்க கட்சிக்குள்ள வாங்க, நான் தஞ்சாவூர் வரும்போது நேர்ல சந்திக்கலாம்னு சொல்லி இந்த மாற்றங்கள் நடந்திருக்கு. நல்லதுரை அவர்களுக்கும் கட்சிக்குள்ள வரணுங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. அவரும் தொடர்ந்து வந்து seeman அவர்களுக்கு ஆதரவாக வந்து பதிவுகள் போடுவார், பேசுவார். seeman அவர்களோட நிலைப்பாட்டில் அவர் வந்து ஆதரவாக தான் இருந்து வந்திருக்காரு. அப்ப அவரும் உள்ள வர்றது வந்து கட்சிக்கு இன்னும் பெரிய பலம் கொடுக்கும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு வழக்கறிஞர், நல்ல பேச்சாளர், நல்ல நிர்வாகியாகவும் இருந்தவர். தஞ்சை பகுதிகளிலும் சரி.
நிச்சயமா. ஏன்னா நம்மளோட அந்த வீடியோல நானே கூட பலமுறை யோசிச்சேன், முகம் கூட ஒரு முழுசா காட்டல.
ஆமா, ஆன்லைன்ல எடுத்த இன்டர்வியூ.
ஏன்னா கையில வச்சே பேசியிருந்தாரு, சில பல நேரங்கள்ல இப்படிதான் வச்சு பேசினாரு.
ஆமா ஆமா.
ஆனா அந்த வீடியோவே நம்மளதுல ரொம்ப நல்லா போயிருந்தது.
ம் ம்.
நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணுவோம் ரொம்ப அழகா காட்டணும் கெஸ்ட்ன்ட்டு. ஆனா அவர் அது எதுவுமே இல்லாம முழுக்க முழுக்க அவர் பேசின கருத்துக்களுக்காகவே அந்த வீடியோ நல்லா போச்சு.
ஆமா ஆமா. அதான் இது போல ஆட்கள்லாம் வந்து இப்போ உள்ள வராங்க. இப்போ அதே போல வந்து தீரன் திருமுருகன் வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பெரியார் விஷயங்கள்ல ரொம்ப ஆதரவாக இருந்தவர். அவரும் வர்றதா வந்து செய்திகள் வருது. அதே போல ஊடகவியலாளர்களும் சில பேர் வந்து கட்சியில இணைய போறதா வந்து நம்மளுக்கு செய்திகள் வருது. ஸோ இதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்களுக்கு ஒரு வசந்த காலமா இருக்கு. இது வந்து நம்மளுக்கு வசந்த காலமா போகுது. 2026 தேர்தலில் வந்து நம்ம வந்து ரொம்ப அசுர பலத்தோட நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
நீங்க சொல்லும் போது இந்த 25 ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து நாம் தமிழருக்கு வந்து ஒரு குட் நியூஸ் அப்படின்றதே இல்லாத அளவுக்கு பெரியார் சர்ச்சை சர்ச்சை சர்ச்சை.
ம். ஆமா
அப்புறம் அந்த இடையில வந்து ஈரோடு தேர்தலோட ரிசல்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் குட் நியூஸா இருந்தது.
ஆமா ஆமா.
அதை தவிர எங்க பார்த்தாலும் கேஸ் அது இதுன்னு ஒரே ஒரே கொலாப்ஸா இருந்தாங்க.
கேஸ் மட்டும் கிடையாது. கேஸு வழக்குன்னாலும் ஒரு பக்கம், டெய்லி ஒருத்தர் விலகுன மாதிரியே, டெய்லி ஒருத்தர் நிர்வாகி விலகுற மாதிரியே செய்தி வந்துருந்துச்சு.
நிர்வாகி விலகுறாங்க.
அதாவது அது என்ன திட்டமிட்டுன்னா, ஒரு இடத்துல விலகி இருப்பாங்க. அவங்க மொத்தமே ஒரு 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 கிருஷ்ணகிரியில விலகுறாங்க, சேலத்துல விலகுறாங்கன்னா ஒருத்தர் நிர்வாகி விலகியிருப்பாரு. ஒருத்தர் இன்னைக்கு விலகுறாரு, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நீ விலகு அப்படின்னு திட்டமிட்டு செய்தியை பரப்புறதுக்காகவே வந்து இது பண்ண வேலை. அதாவது இன்னைக்கு ஒருத்தர் விலகுறது, நீங்க நாளைக்கு ஒரு வாரம் கழிச்சு விலகுற மாதிரி செய்தியை பரப்பு அப்படிங்கிறது. அந்த இடத்துக்கு போய் சன் நியூஸ் போயிடுவான். நீ வந்து விலகிரு, நீ எப்படி விலகுனீங்க, எதனால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே வந்து நான் வந்து பெரியார்னால தான் விலகிட்டேன், பெரியாரை வந்து ஏற்றி வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இப்போ இன்னொரு நியூஸ் பார்த்தேன், ராணிப்பேட்டையில ஏதோ ஒரு ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர்னு சொல்லி செய்தி போடுறாங்க. இது போல வந்து யாரு விலகுனாலும் அந்த இடத்துக்கு போய் சன் நியூஸ் போயிடுவாங்க. இல்லை எல்லா செய்தி நிறுவனங்களும் வந்து எப்படி விலகுனீங்க அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. எப்படி
நம்மகிட்டே கந்தசாமி ஐயா அவர் பேட்டி கொடுக்கும்போது சொன்னாரு, நான் வந்து மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைக்கிறோம்னு சொல்லி நாங்க வந்து 5000 ரூபாய் காசு கட்டி எல்லா ஊடகங்களுக்கும் நாங்க வந்து தகவல் சொல்லியிருந்தோம். ஆனா ஒருத்தவங்க கூட வரல. இதே விலகுறாங்கன்னு சொன்னாங்கன்னா காசு கட்டினாலும் கட்டலனாலும் எல்லாரும் போய் கும்பலா போய் நிக்கிறீங்க.
எல்லாரும் வந்திருப்பாங்க, எல்லாரும் வந்திருப்பாங்க. ஐயோ எந்த முக்கிய நிர்வாகி விலகுறார், நாம் தமிழர் முக்கிய நிர்வாகி விலகுறார் சொல்லி செய்தியா எல்லா நியூஸ்லையும் பிளாஷ் நியூஸ் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்ப அதனாலதான் இப்ப சமீபத்துல எல்லாரும் பெரியார் நிலைப்பாட்டுல அமைதியா இருந்த தமிழ் தேசியவாதிகள், அமைதியா இருந்த நாம் தமிழர் ஆதரவாளர்கள்லாம் இப்ப சீமானோட நிலைப்பாட்டுல வந்து சரி ஓகே அவர்கள் பக்கபலமா இருக்கலாம்னு சொல்லிட்டு வர்றாங்க. அது கட்சியினருக்கு ஒரு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்குது. இப்ப சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், மணிசந்திலா இருக்கட்டும், இன்னும் முக்கிய இருமான கார்த்திலிருந்து எல்லாருமே வந்து இந்த நிர்வாகிகள் வர்றதை வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பலமா பாக்குறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஆரம்பத்திலிருந்து இருந்த நிர்வாகிகள் வந்து வர்றது வந்து, ஏன்னா ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தவங்க. அப்ப அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இன்னும் அசுர பலத்தோட வந்து எல்லாத்தையும் எதிர்கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதான் இப்போதான் வந்து புதிய தலைமுறை வந்து நாம் தமிழர் கட்சி கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கிளிப்பிங் மாதிரி போட்டிருந்தாங்க. அதை வந்து இப்போ நாம் தமிழர் கட்சியினர் தான் இப்போதான் இந்த சேனலுக்கு வந்து கண்ணு தெரிஞ்சிச்சா சீமானை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இப்போவாது உங்களுக்கு தெரிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லி பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அது நீண்ட காலமா நாம் தமிழருக்கு எதிராக விலகுனவங்க செய்தி போட்டு இருந்தவங்களுக்கு இப்ப இந்த ஆதரவான செய்தி வந்து நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. அதுவும் ஒரு சேட்டலைட் சேனல் வந்து நம்மளை அங்கீகரிச்சு இந்த செய்தியை வெளியிடும் போது அவங்களுக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்குது. இந்த செய்தியை வந்து எல்லாருமே போடணும். கட்சியிலேருந்து விலகி வர்றவங்களை வந்து உள்ள வர்றவங்க, இது மாதிரி முக்கியமான நிர்வாகிகள்லாம் வர்றாங்க செய்தியை அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு துண்டு செய்தியாவது போடணும். அதை போட மாட்டேங்கிறாங்க.
தெரியல. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இங்க அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைப்பதற்கான சிக்னல்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சுக்கள் அடிபடுது. அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட்டை சொன்னாரு, எங்க கட்சி கூட கூட்டணி வச்சதுனாலதான் அவங்க வாக்கு வங்கியே போயிருச்சு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம எங்க கட்சியினுடைய கூட்டணிக்காக தவம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. இது ஜாட மாடையா அவர் வந்து அதிமுக தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, எடப்பாடி அவர்களும் அதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டாரு.
ஆமா,
அப்படியெல்லாம் நாங்க யாரும் தவம்லாம் கிடக்கல அப்படின்னு சொல்லி ரியாக்ட் பண்ணிட்டாரு. இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, நான் ஒன்றும் அதிமுக ஒன்றும் நான் பேசல, குறிப்பிட்டு இந்த அதிமுகவெல்லாம் அப்படிலாம் பேசல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னன்னா,
ஆனா இந்த வார்த்தையை எக்ஸாக்டா வந்து அதிமுகவோட முன்னாள் அமைச்சரா, அதிமுகவோட முன்னாள் அமைச்சரா இருந்த திரு ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாரு. நானே எனக்கு சிரிப்பா இருந்துச்சு பாக்கையில. நான்லாம் ராயப்பேட்டையில தோக்குற ஆளா, நான் வந்து அவங்க கூட கூட்டணி வைக்காதீங்க வைக்காதீங்கன்னு சொன்னாங்க, தெரியாம வச்சுட்டு எனக்கு சிறுபான்மையர் வாக்கெல்லாம் போயிடுச்சு, நான்லாம் இங்க தோக்குற ஆளா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவரு ஃபீல் பண்ணியிருந்தாரு.
அது அவர் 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 தொகுதிக்கு உள்ள பிரச்சனை அது.
அவர் அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் எக்ஸாக்ட் ஸ்டேட்மெண்ட் தான் அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அவர் அவர் தொகுதிக்கு உள்ள பிரச்சனை.
ஆனா இப்போ வந்து நேரம் நெருங்க நெருங்க என்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு நமக்கு தெரியல.
இல்ல, நேரம் நெருங்க. இதை வந்து எடப்பாடி வந்து ரொம்ப அழகா கையாளுறாரு. எப்படின்னா, தேர்தல் நேரத்துல நம்ம அதை முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் தவெக கூடயும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, இந்த பக்கம் பாஜக வந்து வெயிட் பண்ணு, அவங்களுக்கு அண்ணன் முடிவு சொல்லல, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இப்ப நாம ஏற்கனவே முடிவு பேசியிருக்கோம், 2026ல கூட்டணியா ஜெயிச்சு வர்றதுக்கு வந்து எடப்பாடி அவர்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணி அப்படியே தான் இருக்க போகுது. ஆனா அதிமுகவுக்கு தவெகவும் ஒரு பக்கம் இருக்கு, பாஜக ஒரு பக்கம் இருக்கு. பாஜக கூட சேர்ந்தா பாஜக கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளும் வந்துடும். ஒருவேளை தவெக கூட போனாலும் பாஜகவில் உள்ள கூட்டணி கட்சிகள் கூட சில கட்சிகள் வந்து அதிமுகவோட ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இதை வந்து எடப்பாடி அவர்கள் ரொம்ப தெளிவா இது வந்து தேர்தல் நேரத்துல நம்ம பேசிக்கலாம், நாங்களே யாரு கூடயும் வந்து தவம் கிடக்கல அப்படின்னு சொல்லி அவரு தெளிவா இருக்காரு.
ம் ம்.
இப்ப பேச வேணாம், இன்னும் போகட்டும் அப்படின்னு. அப்போ ஒரு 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 கட்சி தலைவரா, ஒரு நிர்வாகியா, கட்சி நிர்வாகியா இப்பயே எல்லாத்தையும் வந்து ஓப்பனா உடச்சு விடாம, இல்ல இல்ல நாங்க வந்து பிஜேபி கூட கூட்டணி சேர மாட்டோம், இல்ல நான் தாவே கூட பேசிட்டு இருக்கோம் அப்படின்லாம் இல்லாம மிக தெளிவா தேர்தல் நேரத்துல நாங்க பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. பாஜகவையும் வெயிட் பண்ண வைக்கிறாரு. உங்களோட நான் வந்தேன் வருவேங்கிற மாதிரியும் அவங்களுக்கு வந்து சொல்லலை. ஆனா நீங்க வெயிட் பண்ணுங்க, எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, நான் அதை பாக்குறேன், அப்படி இல்லைன்னா உங்க கூட வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனை ரெடி பண்றாருன்னு நினைக்கிறேன்.
இதுக்கிடையிலேயே பழைய நிர்வாகிகள் எல்லாம் வந்து அதிமுகல இருந்து கொஞ்சம் முரண்பாடா இருக்கவங்க கூடலாம் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. மாஃபா பாண்டியராஜன் கூட வந்து சந்திச்சாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் கார்டெல்லாம் வந்துச்சு.
ஆமா, இப்ப மாஃபா பாண்டியராஜன் போன்ற ஆட்கள் கட்சியிலேருந்து விலகினவங்க வந்து எடப்பாடி அவர்கள் சந்திச்சு பேசுறது இருக்கட்டும் வச்சுக்கோங்க. ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலேருந்து உள்ள முரண்பாடு என்னோட வருத்தத்தை தெரிவிக்கும் போது அவர் வந்து செய்தியாளர்கள் போய் சந்திக்க பேசுறாங்க.
ம்
அடுத்த நாளே அவர் வந்து அதெல்லாம் ஒன்றும் சொல்லலன்னு சொல்லி பேசிட்டார்ல.
ம் ம்.
நான் கேள்விப்பட்ட வரையில், நான் அறியப்பட்ட வரையில் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து யாரா இருந்தாலும் கூப்பிட்டு உடனே பேசுவாராம். யாராச்சும் வருத்தத்தில் இருந்தாலும் உடனே கூப்பிட்டு என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டுவார். அதுபோல இவர் வந்து எதுக்கும் இறங்கி வர்றதுக்கு தயாரா இருக்கு. 2026 தேர்தலில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எந்த தியாகத்தையும் நான் பண்றதுக்கு தயாரா இருக்குன்னு சொல்லி. இப்ப எந்த தியாகத்தையும்னா சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்களை உள்ள கொண்டு வர மாட்டார். அதுக்கு ஜெயலலிதா அவர்களோட பிறந்தநாளுக்கு அறிக்கை மூலமா சொல்லிட்டாரு. ஆனா மற்ற எல்லாரையும் வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு வரதுக்கு அவர் தயாரா இருக்காரு.
ம் ம்.
மற்ற எல்லா வருத்தத்துல இருக்கவங்க, இல்ல ஒதுங்கி இருக்கவங்க, வேற யாரா இருந்தாலும் சரி, அவங்கள சந்திச்சு உங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம தான் ஆட்சி, அடுத்த ஆட்சி நம்ம தான் வரப்போறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு உத்வேகமா சொல்லும்போது, ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்துட்டா அப்ப நம்ம இந்த நேரத்துல உள்ள கூட போய் சேராம இருந்துட்டோம்னா நம்ம வந்து அந்த பலத்தை இழந்துருமோ, அதிகார பலத்தை இழந்துருமோன்னு அவங்களுக்கு ஒரு பயம் வரும்ல.
ம் ம்.
அப்ப நேரம் கூட கூட, தேர்தல் நேரம் கூட கூட அதிமுகலேருந்து விலகினவர்களும் சரி, இப்போ ஓபிஎஸ் கூட இருக்காங்க, டிடிவி கூட இருக்காங்க, அமமுகல இருக்கவங்க நிறைய பேர் அதிமுக நோக்கி வருவாங்க. எப்படி இப்ப நாம் தமிழருக்கு நடக்குதோ அதே மாதிரி அதிமுகவுக்கு ஒரு கூடுதல் பலம் கிடைக்கும். அதிமுகவும் எடப்பாடி அவர்களும் வந்து இந்த சமயத்தை வந்து சரியா பயன்படுத்தி தவெக அல்லது பிஜேபியோட வந்து ஜெயிக்கிறது எப்படி, என்ன வழியோ அதை பார்த்து அதை பண்ணுவார்.
இப்ப நம்ம பேசும்போது கூட்டணி அப்படின்லாம் பேசுறோம். ஆனா இப்போ சமீபத்துல திருமா அவர்கள் வந்து ஒரு ஸ்டேஜ்ல பேசும்போது சொல்றாங்க, தாவேக்காலாம் வந்து இன்னும் வந்து எலெக்ஷன்லயே போட்டியிடவே இல்லை, அதுக்குள்ள 24% 20%ன்னு முக்கிய ஊடகங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்வர் அடுத்த முதல்வர் அவர்தான் அப்படின்லாம் பேசுறாங்க அப்படின்னு விசிகால இருந்து ஒரு மேடையில குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு தவெக வந்து இப்போ முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியா மாறிட்டு இருக்கா?
இல்ல, அது இது வந்து திமுகவோட வாயா பேசுறாரு. திமுக கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் தான் அவர் பேசுறாரு.
ஓகே.
எப்படி seeman அவர்களுக்கு எதிர்த்து வந்து சிபி கம்யூனிஸ்ட்ல இருந்தும் இல்லை வந்து விசிகால இருந்தும் ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர்களை எதிர்த்து பேசுறாங்களா, அதே போல இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து திமுக தரப்புல இருந்து வர வேண்டிய ஸ்டேட்மெண்ட். அதை வந்து யாரை கொடுக்க வைக்கணும்னு இருக்குல்ல. ஏன் வந்து vijay குறித்து திருமா பேசுறாருன்னா, திருமாவோட பழைய ஓட்டுகள், அதாவது திருமா ஓட்டுகளை காலி பண்றதுல vijay முக்கிய பங்கு வகிக்கிறார். அது வந்து வட தமிழ்நாடா இருக்கட்டும் இல்லை தென் தமிழ்நாடா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் திருமாவுக்கு விழ வேண்டிய ஓட்டுகளை முக்கியமா பறிக்கிறதுல வந்து vijay இருக்காரு. அது அவருக்கு ஒரு பயம் இருக்கும். அப்ப அந்த பயத்தை பயன்படுத்தி திருமாவை வச்சு திமுக பேச வைக்குது, நீங்க இதை பேசுங்க அப்படின்னு சொல்லி பேச வைக்குது.
ஓ, ஓகே.
அதனாலதான் அவர் வந்து அதுக்கான
இப்ப இதுக்கிடையிலே வேற விசிகா வந்து தவெக கூட சேரும். ஏன்னா ஆதவ் அர்ஜுன் உள்ள இருக்காரு.
அப்படி ஒரு ஆதவ அர்ஜுன் உள்ள இருக்காரு,
அப்ப இப்பயே சண்டையை மூட்டி விட்டோம்னா அவங்க பாட்டுக்கு அடிச்சுட்டு கிடப்பாங்க.
அடிச்சுட்டு கிடப்பாங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் சண்டையை மூட்டிடணும்.
ஓகே.
இவரு விசிகா போய் வந்து தவெக கூட சேர்ந்துடக்கூடாது, நாம் தமிழர் போய் வந்து தவெக கூட போய் சேர்ந்துடக்கூடாது, அதிமுக வந்து பிஜேபியோட தான் போய் சேரணும் இப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குல்ல. இப்படி ஒவ்வொரு செய்தியா வந்து பேச வச்சு அவங்களுக்குள்ள சண்டையை முட்டிவிட்டு குழப்பத்தை உண்டு பண்றதுல திமுக தெளிவா இருக்கு. அதை ஊடகங்களும் வந்து ஊதி பெரிதாக்கும். அப்ப அதனால வந்து திருமா அவர்கள் பேசுனது வந்து அவர் கண்டிப்பா அவர் ஸ்டேட்மெண்ட் இருக்காது, அது திமுகவோட ஸ்டேட்மெண்ட் தான். அது ஒரு பயத்துலதான் திமுக ஒரு பெரிய பயம் இருக்கு. விஜயை பார்த்து பெரிய பயம் இருக்கு. ஏன்னா நேற்றுக்கு இப்தார் நோன்பு YMCA மைதானத்தில் நடந்த கலவரங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
இஃப்தார்.
அவ்வளவு மக்கள் வந்து அவரை வந்து ஆர்ப்பரிச்சு வரவேற்கிறாங்க. விஜய்க்குன்னு ஒரு கரிஷ்மா இருக்குல்ல, அந்த கரிஷ்மா வந்து திமுக ரொம்ப பயப்படுறாங்க. இது வந்துச்சுன்னா நம்மளோட எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாமே இங்க போயிடும், vijay வந்து பெரிய லீடர் ஆயிடுவாரு, அது வந்து உதயநிதிக்கு பெரிய பாதிப்பு கொடுக்குங்கிறது அவங்களுக்கு பெரிய பயமா இருக்கு. அதனாலதான் விஜயை வந்து அவர்கள் சீண்டிக்கிட்டே இருக்காங்க. vijay
இதுல வேற விஜயினுடைய ரசிகர்கள்லாம் அந்த இஃப்தார் நோன்பு இது பண்ணப்போ உதயநிதி அவர்கள் அந்த நோன்பு கஞ்சி குடிக்கும்போது அவருக்கு அது பிடிக்கல போல, ஏதோ ஒரு ரியாக்ஷனை அவர் கொடுத்துட்டாரு. ஆனா vijay வந்து ரொம்ப டெடிகேட்டடா அந்த துவா கொடுக்கறதா இருக்கட்டும், காஸ்டியூமே வந்து நார்மல் ரொம்ப ஏழை முஸ்லீம் எப்படி வருவாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி உள்ள வந்தாரு.
ஆமா ஆமா ஆமா. இது வரைக்கும் யாருமே போய் அந்த துவா கொடுக்கணும்னு சொல்றாங்கல்ல, எந்த தலைவருமே கொடுத்தது கிடையாது. எல்லாருமே வந்து அந்த நோன்பு கஞ்சியை மட்டும் தான் குடிப்பாங்களா, அங்க போய் வந்து உட்கார்ந்து துவா பண்ணதே கிடையாது, எந்த தலைவருமே பண்ணது கிடையாது.
ஓ, ஓகே. இவ்வளவு பெரிய ப்ரேயர் அதெல்லாம் பண்ணது. ஸோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்போ கண்டிப்பா வந்து ஏன்னா இவங்களுடைய பெரிய டிஎம்கேயோட பெரிய பேஸே என்னன்னு அவங்க நம்புறது வந்து சிறுபான்மையினர் ஓட்டு அப்படின்றது.
ஆமா ஆமா.
இப்போ அதுக்குள்ளே இவர் போகவும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி வயித்த கலக்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அதுதான் எக்ஸாக்ட்
இல்லை, ஏற்கனவே ஜோசப் விஜய்னு ஒரு சிறுபான்மையர் பக்கம் இருக்கும்போது அவர் மேலேயும் வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு விழுவும், அதே போல கிறிஸ்தவர்கள் ஓட்டு விழுங்கிறது வந்து இந்த ரெண்டு ஓட்டு தான் திமுகவுக்கு ஒரு முக்கியமான பலமா இருந்துட்டு இருக்கும். அந்த ரெண்டு ஓட்டையும் விஜய் எடுத்துக்கிட்டா என்ன ஆகுறது உங்களுக்கு?
இது இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முடைக்கும் கனவா கண்டன்ற மாதிரி இந்த ஜோசப் விஜய்ன்றது இப்ப யூஸ் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு ஹெச் ராஜா வந்து வாய் திறந்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, மேபி வந்து அது அது பயன்படும், அது எதிர்காலத்துல வந்து இன்னும் பயன்படும்.
மேபி இருக்கலாம்.
பாஜகவும் கொஞ்சம் பயத்துலதான் இருக்காங்க. விஜயோட வரவுல வந்து பாஜகவும் பயப்படுறாங்க, திமுக ரொம்ப பயங்கரமா வந்து பயப்படுறாங்க. அதனாலதான் வந்து சவுக்கு சங்கர் வந்து சமீபத்துல ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா, இந்த விஜய் தரப்புல இருந்து என்னென்னலாம் நெகட்டிவா செய்தியை பரப்பணுமோ இதெல்லாம் செய்தியை பரப்புங்க, பாசிட்டிவான செய்திகள் வந்து பரப்பாம நெகட்டிவா அங்க என்ன கலவரம் நடந்துச்சு, அங்க என்ன பிரியாணி வேஸ்ட் ஆனிச்சு, இந்த செய்தியெல்லாம் பார்த்தோம்ல, அங்க வந்து என்னை உள்ள விட மாட்டேங்கிறாங்க, அப்படி உடச்சிக்கிட்டு போனது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு ஒரு அன்ஆர்கனைஸ்டா இருந்த மாதிரி பரப்புறாங்கல்ல.
ஓ ஆஹா ஒரு அன்ஆர்கனைஸ்டா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி.
இப்ப அதிமுகவோட ஒரு கூட்டம் வந்து மதுரையில் நடந்துச்சு, அங்க பிரியாணி எல்லாம் வேஸ்ட் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய செய்தி ஆனிச்சுல்ல.
புளியோதரை.
புளியோதரை புளியோதரை. அது போல இங்கேயும் நீங்க பார்ப்பாங்க இந்த கூட்டத்துல என்னெல்லாம் நெகட்டிவா இருக்கு அதெல்லாம் பார்த்து அந்த செய்தியை வந்து பெருசுபடுத்தி காட்டுவாங்க.
ம்
இப்ப அதனாலதான் வந்து தவெக எது பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பயத்தை உண்டு பண்ணி 2026ல ஒரு பெரிய ஒரு மாஸ் லீடரா வந்துருவாருன்னு அவங்களுக்கு பயமா இருக்கு. இன்னொன்னு, தவெக அதிமுகவோட சேர்ந்துருச்சுன்னா இவங்க நிலைமை என்ன ஆகுங்கிறதுலயும் ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கு.
நிச்சயமா தெரியல. அவரு இபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி இன்னும் காலம் இருக்கு, அப்ப பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம்.
காலம் இருக்கு.
நான் ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.